புனர்பூசம் புனர்பூசம் பூராடம் தனுசு. பூராடம் வந்து சுக்கிர தசை, புனர்பூசம் வந்து தசா சந்திப்பு இல்லை. பார்க்கலாம் பார்க்கலாம், அமைஞ்சிரும் உங்களுக்கு. இந்த வருஷம் பாருங்கள், நீங்கள் கல்யாணம் பார்ப்பீங்க. பொண்ணு பேர் சொல்லுங்கள், பொண்ணுடைய பெயர். நீங்கள் விஜய் நோ ஜாபுன்னு போட்டிருக்கீங்க. பெருமாள் கோயிலை புதன்கிழமை தோறும் அஞ்சு சுற்று சுற்றுங்க. ஒரு முளை துளசி பெருமாளுக்கு சாத்திட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்துட்டு அஞ்சு சுற்று பிரகாரம் சுற்றணும் பெருமாளை. கை மேலே வேலை கிடைக்கும். பன்னிரெண்டு புதன்கிழமை போங்க. சாதி பித்திரின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது ஒரு பேக்கெட்டு வாங்கி மூலஸ்தானத்தில் வச்சுருங்க. அந்த மாதிரி செய்யுங்க, வ நடந்துடும். பன்னிரெண்டு புதன்கிழமை நீங்கள், நான் பன்னிரெண்டுன்னு சொல்லுதேன், நாலஞ்சு போகிறதுக்குள்ளே வேலை கிடச்சிரும். வேலைக்கு படிப்புக்கெல்லாம் அவர் தான். இந்த வர இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்று வரும்போது கொடுப்பாரு, இல்லைன்னா போகையில் கொடுத்துருவார். மிதுன ராசியில் வந்து அமர்கிறார், பார்க்கறதில்ல, அமர்கிறார். ராஜயோகமான நேரம். இந்த மாதிரி குரு பார்க்குற நேரம் அமைஞ்சாதான் அது நல்லா இருக்கும். நேரமில்லாத நேரத்தில் அமைஞ்சதுன்னா கஷ்டம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை.
பூராடத்துக்கு கூட போராடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாம் பொருந்தி வந்தால் சேர்ந்துக்குவாங்கல்ல. குரு வீடு நல்ல பிள்ளையாக இருக்கும். நான் தான் சொன்னேன்ல, உங்கள் வீட்டுக்காரரை இப்போவே கூட ஒரு வெள்ளி வளையல் போட்டுக்கலாம். வெள்ளி வளையலோ வெள்ளி செயினோ போட்டுக்கிட்டாருன்னா இன்னும் சீக்கிரம் அமையும். செய்வாங்களா? இல்லை வெள்ளி மோதிரமாவது போட சொல்லுங்கள். அதெல்லாம் போட வேண்டான்னு தோணுச்சுன்னா வெள்ளி மோதிரமாவது போட சொல்லுங்கள், உரிய ஜாதகம் வந்துடும். ஏன்னா இங்கே இவர் ஜாதகத்தில் சூரியன் மறைவில் இருக்கார்ல. தனுசு ராசி குருவுடைய சொந்த வீடு, கடக ராசியில் உச்சம். ஒரு ஜாதகத்தில் குரு வந்து நல்ல இடத்துல இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு ஆன்மீகவாதியாக மிக நல்லவராக இருப்பார்.